நன்றி வந்த வணக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க இந்த இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு மட்டும்தான் பேசிட்டு இருக்கோம் தொடர்ச்சியாக இந்த அப்படி குழந்தையிட குழந்தை எடுத்துக்கொண்டு தெரியும் ஆனால் இந்த இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்ததற்கு முழுமையான காரணம் யாருன்னு சொன்னாங்க சாதி விழிப்புக்கிற நாடகத்தை தமிழ்நாட்டில் வந்து சாதி விழிப்பு அப்படிங்கிற ஒரு நாடகம் அரங்கிக்கக்கூடிய அண்ணன் திரும்ப வளம் தான் எனக்கு வந்து எதாருக்கும் அந்த இந்த இடஒதுக்கீடு வந்து திராவிட கலைஞர் கருணாநிதியிடமும் தொடர்ச்சியாக வலியுறுத்தி இந்த பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு மூணு சதவீதம் தனி இடஒதுக்கீடு கொடுத்தது எதிர்க்கட்சியுடைய அந்த திருமணம் வந்தது இப்போ நம்ம சமூகம் வந்து என்ன பண்றாங்க சக்தி வந்து பதினெட்டு சதவீதம் வந்துடும் அது தாண்டி பார்த்தா அந்த மூணு தனி கூலி இடஒது வந்துடும் இப்போ நம்ம சமூகத்தை தொடர்ச்சியாக இந்த திராவிட மாடல் ஆட்சி சமூக நீதி ஆட்சி சொல்லக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி

அதாவது கருணாநிதி வந்து அவரோட சாதி பாசத்துல அதாவது தெலுங்கு சாதி பாசத்துல சகலிகர்களுக்கு மூணு சதவீதம் குழி இடஒர்கள் வழங்கினார் ஆனால் அந்த இடம் பெற்றுக் கொடுத்தது அண்ணன் திருமாவன்தான் என்பது நம்ம வந்து ஒவ்வொரு மேலையும் சொல்லணும் ஏன்னா சாதி ஒழிப்பு என்பது நாடகம் தான் அண்ணன் சரசுமார் அவர்கள் வந்து அழகாக வந்து சொல்கிறாரு சாதி வந்து ஒழிக்க முடியாது சாதி ஒழிப்பு என்பதே ஒரு மிகப்பெரிய நாடகம் சாதி வந்து நான் பழையன் என்ன கீழ் சாதின்னு நீ உயர்ந்த அப்படின்னு சொல்கிற அப்படிங்கும்போது சாதி வந்து எதிர்ப்பு தான் சாதி ஒழிக்க முடியாது ஒரு காலம் சாதி ஒழிக்க முடியாது சாதி ஒழிப்புங்கிற நாராயணத்தை இங்கே யார் மத்தியில் திருமணம் திருமணம் நடத்துகிறார் என்று சொன்னால் இங்கே பழைய பெருங்குடி சமூகம் வந்து சாதி ஒழிப்பு என்கிற மிகப்பெரிய நாடாயத்தை அரங்கேற்றுகிறார் நல்லா புரிஞ்சுக்கணும் என்னை வந்து கீழ் சாதின்னு சொல்கிறேன் உண்மையை மேல்சாரியாக அராயம் அப்படி என்ன சொல்லுன்னா மேல்சாதி என்று சொல்லக்கூடிய அவர் எழுந்த போய் வந்து சாதியை ஒழிக்கணும் நம்ம சமர்ப்பணம் சாதி ஒழிப்பு தொடர்ச்சியாக சாதி ஒழிப்பு சாதி ஒழிப்பு சாதி ஒழிப்பு வந்து இந்த பழைய சாலியை திட்டமிட்டு ஒழித்து வருகிறார் அந்த திருமணம் இதுதான் நிச்சத்திரமான உண்மை மூன்று சதவீத குழுக்க இடஒதுக்கிறது உடனடியாக தமிழக அரசை ரத்து செய்ய வேண்டும் இன்னொன்னு ஒதுக்கீடு அப்படி ஒதுக்கீடு வழங்கும் பட்சத்தில் எங்களை பட்டியலில் இருந்து வெளியேறுங்க பழைய சமூகத்தை வந்து பட்டியலில் இருந்து வெளியேறுக்குங்க ஏன்னா அந்த பெரும்பான்மையா தமிழ்நாட்டில் வந்து பெரும்பான்மை இருக்கக்கூடிய செந்தை மூலம் இருக்க இருக்கக்கூடிய ஒரே சமூகம் சொன்னால் அது பல பெருமை சமூகம் தான் அதை நம்ம உடம்பு ஒன்றும் நம்ம கிடையாது நம்ம பல பிரிவுகள் நான் பிரியவன் நீ பிரியவன் போட்டி போகிற மாதிரி நம்ம சமூகம் அழிக்கிறது அது எல்லா சமூகத்திலும் இருக்கிறாங்கன்னா எல்லா சமூகத்தையும் இருந்து இந்த பறவை பிரிவு சமூகத்தில் இருக்குது அதை நம்ம கலைஞருக்கு வேணும் ஒற்றுமையாக ஒரு உடல்நிலை பயணிக்க வேணும் நம்ம சமூகத்தில் போது என்ன பண்ணுறா ராமசாமி நாயக்களை வந்து பறவை பிரிவுக்குள்ள துணிக்கிறான் ஆனால் வன்மையை பிடிக்கல இரவுக்கு வந்து ஒரு பிரச்சர் இருக்கும் ஆனால் ராமசாமி நாயக்கனுடைய திரு திருப்பம் வந்து இந்த பறவை குடிவுக்குள்ள தொடர்ச்சியாக

அது அங்கே பூவை முடிஞ்ச ஒருவரையே சாரும் அது போல மாவீரன் மாவீரன் யாரும் சொல்றாங்க மாவீரன் என்று சொல்ல போனால் அது அண்ணன் டெல்டாவை கட்டி அந்த மாவீரன் மலன்மையை சங்கரவரையும் சாரும் இது நம்ம எல்லாம் வந்து மக்களுக்கு சொல்லணும் விடணும் தலித்தியம் ஆறா தலித்து தலித்த தற்கொலைகளே எங்களை அறப்பட்டு நீங்கள் நான் பழையன் மண்ணுடைய பூர்வப்படி பழையன் அது எனக்கு பழையன் கூட பெருமை அண்ணன் பழைய நாடு சிவராஜர்கள் வந்து ஒரு காவல்களை சொல்லிப்பாரு இந்த பம்மத்துடைய முழு வரலாற்ற ஒரு காவிரியை பசிப்பார் அதை வந்து எல்லாரும் வந்து கவனிக்கணும் அண்ணன் தனியாக சொல்லிப்போம் சிதம்பரம் கோயில் யாருக்கு இந்த சிதம்பரம் கோயிலை கட்டியா அது போல் தொடர்ச்சியாக இந்த கோயிலில் பூர்வீகத்தை பற்றி பழைய அந்த காவலை சொல்லிப்பாங்க எப்படி நம்ம வரலாற்று நம்ம வந்து தலித்தான் யார் ஏன்னா யாராக தாக்கப்பட்டவ யாரை தலித்து இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன் இந்த தன்னின் மண்ணுக்கு கூடுக்கூடி பண்ண நீ என்னை தவிர மனைவிக்கையாக வந்து என்னை வந்து ஒழுக்கப்படுற தாத்தப்படும் சொல்லி சொல்லி இந்த நம்ம வந்து மனம் திரும்ப மனதிலுக்கு வந்து அந்த திருமாவளம் வந்து எல்லோருமே வச்சு விடணும் நம்ம தலித்தா இடஒதுக்கிட்டோம் நம்ம தலித்தா

சாதீனமாக கணக்கெடுப்பை முன்னெடுத்து அதன்படி மக்கள் தொகை வீராச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் அதுபோல அப்படி நீங்கள் மக்கள் துறையை நடத்தி அந்த மக்கள்துறை கணக்கெடுப்பு கணக்கெடுப்பின் மூலம் அந்த வீராச்சாரத்தின் மூலம் நீங்கள் வந்து சமூக நீதி ஆட்சியை கொடுப்பீங்க சொன்னால் துணை முதல்வர் பதவி ஒரு பதவி சமூகத்தை சார்ந்த வழங்க அதுபோல மக்கள் சமூகத்திற்கு இருபத்தொரு சதவீதம் வழங்க வேண்டும் குறிப்பாக பதவிகளுக்கு ஏன்னா நாங்கள் வந்து தொடர்ச்சி அழிவு சொல்கிறோம் இங்கே இந்த பறவைகளில் எல்லாம் நடிச்சிடலாம் நான் மூத்த சாதி நான் அன்பு சாதி பறவை விருதுக்கு பிறந்தவங்க நான் அழைவிப்பேன் தமிழ் சாதி இருப்பேன் அதாவது பறவை சாதி உன்னுடைய கிளைகள் தான் இங்கே வந்த தமிழ் சாதி இல்லாமல் இந்த சாதியோட புரட்சியே பறவை தான் இது எல்லோரும் நம்ம நம்ம வசிக்கூடிய பகுதியில் மக்களும் எடுத்து சொல்லணும் ஏதோ பறவை ஒன்று நம்மளால் கீழ் சாதி நம்ம அதுக்கு கீழே அந்த மனப்போக்கு வந்து உடல் முதல்ல இது உலகத்திற்கே இந்த உலகத்திற்கே காலத்தை கணித்து சொன்னவுன் என் முப்பாட்டம் நல்ல ஒரு பறையணும் இதை முதல்ல நம்ம முதல்ல நம்ம உடனே நம்ம வந்து தாழ்த்தப்பட்டவங்க மனநிலையிலேயே வெளியே வரும் முதல்ல நம்ம தாழ்த்தப்பட்டவங்க தலித்து கிடையாது முதல்ல அதை புரிய ஒவ்வொரு நம்ம வசிக்கக்கூடிய ஒவ்வொரு பறைசமும் வசிக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியும் அங்கே உள்ள இளைஞர்கள்

இந்த இன்னொன்று சொல்லப்போனால் இங்கே வந்து தெலுங்கு சாதியினுடைய பாசம் இது ஏன் கலைஞர் வந்து வளர்ந்தாருன்னா அவர் சேந்த சாதிக்கிற பாசம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து ஏழு கோடி தமிழர் இருந்தோம் இந்த நாட்டை ஆட ஒரு தெலுங்கு கலைஞர் ஆக முடியுதா இத்தனை பேர் தமிழர் இருந்து தமிழ்நாட்டு தமிழர் ஆட முடியலை ஒரு தெலுங்கு ஆண்டு ஆண்டு பண்ணிருக்கா தனியாக கைப்பாக இருந்து கொண்டிருக்கிறோம் அதுதான் ஒன்று இன்னைக்கு அந்த திருமணனுடைய மக்களே என்ன தெரியுமா மூணு சதவீதம் காரணமாக இருக்காது அந்த மூணு சதவீதம் மறுசீராய் மனு மனது குழந்தைங்க சீராய்வு அதுக்கு குழந்தைங்க அப்ப எவ்வளவு இடத்தனி செய்ய இந்த சமூகத்தை வந்து ஒரு மனநோயாளிதான் வச்சுருக்கு அவருக்கு நல்லா புரிஞ்சுக்கணும் இன்னைக்கு வீசிக்காத கட்சியில வந்து

நல்லா பிடிச்சிக்கணும் மார்சி பஞ்ச கட்சியில் பொறுப்பு வாங்கிக்கிறாங்க வீசிகளை பொறுப்பு வாங்கிக்கிட்டு அந்த அடையாளத்தை பயணிச்சுக்கிட்டு நம்ம அந்த பீசியாக வழக்கி பதிவு செய்ய விடாமல் கண்ணுக்குழுத்துமாக பார்த்துக்கிறது தான் இந்த வீசிக்காய் பண்ணிக்கிறதுக்கு மார்சி வந்து தொடர்ச்சியாக வேலையாக இருக்குது இது எல்லா பயிரும் நடந்துருக்கணும் இது இல்லைன்னு சொல்லவே கிடையாது நம்ம போய் காலேஜில் வந்து நம்ம ஒரு சாதிக்க சொல்லி நம்ம தெளிவுபடுத்தி நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா அதுக்கு சமரசம் பேசுகிற யார் பேசுறாங்கன்னா வீசிக்க அவருடைய மார்க்கு கண்டிப்பாக உருவாங்க அதற்காக தான் இந்த மாநில பெரும்பாலும் வளர்ச்சிகள் இருக்குது ஒரு இளைவு இருக்கு இன்னைக்கு இந்த மதுரை மக்கள் நினச்சி எனக்கு உண்மையிலேயே ரொம்ப வழக்கமாக இருக்கு கேவலமாக ஏன்னா அந்த அந்த திருமாவளை வளர்ப்படுத்த மண் இந்த மதுரை மண் அண்ணன் திருமாவைக்கு முழுக்க முழுக்க இந்த மதுரை மண்ணிலே வந்து அவர் வளர்ச்சிக்கு பெருந்தங்கி வைத்தோம் அந்த வழியில் சசுமார் கடந்த ரெண்டு அண்ணன் வந்து அங்கே அமையமான தொடர்பு ரெண்டாவது காதல் எழுதியது அந்த இல்லத்தில் நான் வந்து கிட்ட ஒரு காதல் மங்கி ஒரு வழக்கு விஷயமா அப்போ அந்த ரெண்டாட்சி காலத்தில் வந்து என்ன தெலுங்கு நிறையா அந்த பகுதியில் இந்த மதுரை மன்னோட பகுதியில் வந்து ஒவ்வொரு செய்தியும் சொல்லுவாங்க இந்த திருமாவளவனை எப்படி இங்கே உருவாக்குவாங்க அந்த திருமாவளவில் எப்படி இந்த மதுரை மண்ணை உருவாக்குறாங்க அதில் பெருமங்கு அந்த வயல சசிம்மா மதுரை நாடு சிவராஜர் தங்கமாமணி தடா புரியசாமி அண்ணன் ஏற்பட்ட இப்படி இவங்களாம் வந்து தியாகம் செஞ்சு யாகத்தை முன் முந்நூறு மூணு தரவரை தியாகத்தை செஞ்சு பிசியோடு தலைவர்கள் திருமணம் மதுரை வளர்க்கத்தாங்க அந்த மதுரை மண்ணில் ஆனால் அந்த மதுரை மண்ணிலே வந்து வரைஞ்சியோ யாருமே செருப்பம் அடிக்க அடிமை அந்த நாயினு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு இப்படி இந்த சாய் தலைவராக சொல்லுவாங்களா இப்போ வேறு சாதியாக இருக்கும் சாதியில் எந்த சாதியும் விமர்சனம் பண்ணியிருக்காங்களா நான் என் சாதிக்க வந்தால் செருப்பு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்களா கிடையாது ஆனால் இன்றைக்கி கைம வந்து மதுரை பண்ணல வரையன் புயல் யார் வந்தாலும் செருப்பு உண்டு அடிக்கணும்னு சொல்கிறாங்களா அதையும் இந்த முட்டா பார்ப்ப யார் உட்காந்து ரசிக்கும் அதுக்கு ஒரு இருபது ரசிகை புள்ளிகள் கைதட்டான் சவ சோசம் இருந்த மாதிரி இந்த ரசிகை புள்ளிகள் அதிக பட்டாளம் ரசிகர்கள் ரசிகர் அதிகமாக இருக்காங்க கைதட்டி ரசிக்கலாம் வரையில வந்தால் செருப்பு அடிப்பாங்க அதை ரசிக்கலாம்

அதனால் உரைச்சி நூற்றி ஆறு மட்டுமே சார்ந்தோம் அதற்கு இடஒதுக்கீடு தமிழ்நாடு அரசு உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் இதன் தமிழ்நாடு பழைய பாதுகாப்பு சாப்பாட்டில் இருந்தே விடைபெறும் நன்றி வணக்கம்